அம்பேத்கர் நகர், இது பேருந்து நிலையம். எட்டேரிக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய பேருந்து நிறுத்தம் இதுதான். டாக்டர் அம்பேத்கர் நகர் பேருந்து நிறுத்தம். பெருநகர சென்னை மாநகராட்சி பயணியர் நிழற்குடை. எப்படி போகிறதுனே தெரியல. திருச்செங்கோடு, திருச்செங்கோடு ஒரு கோயில். இது டாக்டர் அம்பேத்கர் நகர் பிரதான சாலை. இங்கே தான் வாசலில் நிற்கிறேன், இப்படி தான் உள்ளே போகிறேன். திருச்செங்கோடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். தமிழ்நாட்டில் சுமார் நாற்பத்தஞ்சாயிரம் கோயில்கள் இருக்கிறது. அதில் ஒரு கோயில்தான் திருச்செங்கோடு இருக்கக்கூடிய திருச்செங்கோடு கோயில். அதில் என்ன விசேஷம் என்றால் அர்த்தநாரீஸ்வரர் அதில்தான் பிரதான மூலவராக இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரர் என்றால் ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருப்பது போல இருக்கும். பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும், பாதி சிவனாகவும் பாதி சக்தியாகவும் இருக்கிறது. இது எதற்காக இப்படி அர்த்தநாரீஸ்வரர் சிவன் பாதி சக்தி பாதி என்று வைத்தார்கள் என்பதற்கு பலருக்கு அதன் உண்மையான பொருள் தெரியாது. அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன வேறுபாடு என்றால் உறுப்புகள் தான். ஆண் உறுப்பு வேற, பெண் உறுப்பு வேற, ஆண் வேற பெண் வேற. இதில் உள்ளே குரோமோசோம் என்று இருக்கிறது, ஜெனட்டிக்ஸ் என்று சொல்வார்கள், ஜீன்ஸ். அதில் இருபத்தெட்டு குரோமோசோம் ஆணுக்கும் இருபத்தெட்டு குரோமோசோம் பெண்ணுக்கும் இருக்கிறது.
ஆணுக்கு ஒய் ஒய் என்றும் பெண்ணுக்கு எக்ஸ் எக்ஸ் என்றும் அந்த அறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒரு மனிதனின் உடலில் மொத்தம் முப்பத் இருபத்தெட்டு இருபத்தெட்டும் நாற்பத்தாறு குரோமோசோம் இருக்கும். ஆணுக்கும் இருக்கும், பெண்ணுக்கும் இருக்கும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு மட்டும் எக்ஸ் எக்ஸ் மட்டும்தான் இருக்கும், ஆணுக்கு ஒய் ஒய் மட்டும்தான் இருக்கும். இருவருக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு இந்த இரண்டுமே இருக்கும். அதனால்தான் அர்த்தநாரீஸ்வரருடைய ஒரு விஞ்ஞான ரீதியான விளக்கத்தை நான் தெரிவிக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய மனித உடலிலும் உயிரணுக்கள் இருக்கிறது. ஒரே ஒரு உயிரணுக்கள் உள்ள இனங்களும் இருக்கிறது. உயிரினம் அமீபா போன்றவை. நமக்கெல்லாம் கோடிக்கணக்கான உயிரணுக்கள் இருக்கின்றன. அந்த உயிரணுக்கள் எல்லாமே அந்தந்த இடத்தை சேரும் பொழுது அதன் உறுப்புகளாக மாறுகிறது. சிலது கையாகவும், சிலது காலாகவும், சிலது தலையாகவும், சிலது வயிறாகவும் அப்படி மாறிவிடுகிறது. அது இயற்கையாகவே ஏற்பட்டதுதான். ஒரு வயது வந்த பிறகு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த உயிரணுக்கள் முதிர்ச்சி அடைந்து பருவமடைந்து அது ஆண் பெண் சேர்க்கையால் ஒரு குழந்தை உருவாகிறது. இப்படித்தான் இயற்பியல் உடற்கூறு ஆராய்ந்தவர்களுக்கு இது பற்றி அவர்களுக்கு நன்கு தெரியும். எனவே அர்த்தநாரீஸ்வரர், இந்த குரோமோசோம்ஸ், உயிரணுக்கள் இவைகள் எல்லாம் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஆண் பென்று எல்லாவற்றிற்கும் மரங்களுக்கும் அணுக்கள் உண்டு. நாம் சொல்லக்கூடிய இந்த கடவுள் என்ற யாருக்கும் இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ஒரு கற்பனையாக கல்லிலே வடிவமைக்கப்பட்டதுதான். இது ஆண் சிலை என்றும் பெண் சிலை என்றும் அர்த்தநாரீஸ்வரர் என்றும் எல்லாவற்றிற்குமே உருவங்களை கொடுத்துள்ளார்கள். அந்த ஒவ்வொரு உருவத்திற்கும் செயல்பாடு உண்டு.
இதயத்திற்கு ஒரு உருவம் உண்டு, நுரையீரலுக்கு ஒரு பை போன்ற உருவம் உண்டு, கிட்னிக்கு அது விதை போன்று இருக்கும், இரண்டு விதை. ஆண் உறுப்பு வெளிப்படையாக இருக்கும், பெண்ணுக்கு அது உள்பக்கமாக இருக்கும். அது இயற்கையாகவே இப்படி உள்ளதுதான். அது ஆண் நாயை பார்த்தாலும் தெரியும், பெண் பெண் நாயை பார்த்தாலும் தெரியும், அல்லது நீங்கள் ஒரு பன்னியை எடுத்துக்கொண்டு பார்த்தாலும் தெரியும், ஒரு பசுமாட்டையோ அல்லது காளையோ பார்த்தால் தெரியும். இப்படித்தான் படைக்கப்பட்டுள்ளது, இயற்கையாகவே அமைந்துள்ளது. இதை சில மூடர்கள் வேறு விதமாகெல்லாம் கற்பனை செய்து மக்களை மடைமாற்றுவார்கள். அவர்களுக்கு அறியாதவர்கள், அறிவியலிகள் என்று சொல்லலாம். அவர்களுக்கு சுத்தமான பகுத்தறிவும் கிடையாது, அறிவும் கிடையாது, அறிவியல் அறிவும் கிடையாது. இது ஏன், எதற்கு, எப்படி என்று அவர்கள் சிந்திக்கவே மாட்டார்கள். எதை சொன்னாலும் அவர்கள் நம்பிவிடுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கையே அப்படித்தான். யாரெல்லாம் சிந்தித்தார்களோ, சிந்திக்க முயற்சி செய்தார்களோ, அவர்களெல்லாம் சிந்தனையாளர்களாக, சிந்தனை சிற்பிகளாக இருக்கிறார்கள். பலருக்கு நன்மை பயக்கும் வகையில் பல கருத்துக்களை உலக மக்களுக்கு தெரிவித்து வருகின்றனர். அவர்கள்தான் சித்தர்கள். எனவே நண்பர்களே, மனித உடம்பு ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், உயிரணுக்களாக இருக்கட்டும், குரோமோசோமாக இருக்கட்டும், இதை பாகுபடுத்தி நமக்கு தெரிந்து கொள்ளும் பொழுது பல உண்மைகள் நமக்கே புலப்படும். எனவே நண்பர்களே, இது உங்களுக்கு ஒரு சரியான புரிதல் கிடைக்கும் என்ற எண்ணத்துடன் தான் இந்த காணொலியை நான் செய்கிறேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் பாவூர் சண்முகம் நகர், கொளத்தூர்.